வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வடசென்னை மாவட்டம் சார்பாக நூற்றி எட்டாவது வருட நவம்பர் புரட்சி தின விழா, செந்தொண்டர் அணி வகுப்பு கொடியேற்றுதல் மற்றும் கருத்தரங்கம் நிகழ்வு. நவம்பர் புரட்சியும் நிகழ்கால உலகமும் என்ற தலைப்பில் தண்டையார்பேட்டை மணிகூண்டு அருகில் உள்ள தனியார் மண்டபத்தில் கருத்தரங்கம் நடைபெற்றது. வரவேற்புரை தோழர் ஜி சுப்பிரமணி, மாவட்ட குழு உறுப்பினர். தலைமை தோழர் தாகு வெங்கடேஷ் வேம்புலி, வடசென்னை மாவட்ட செயலாளர். சிறப்பு விருந்தினர்கள் தோழர் ரா முத்தரசன், தேசிய கட்டுப்பாட்டு குழு உறுப்பினர் C B I, தோழர் எம் எஸ் மூர்த்தி, முன்னாள் மாவட்ட செயலாளர் முன்னிலை. தோழர்கள் ராமலிங்கம், ராஜசேகர், ரவி, மோ ரேணுகா, எம் சி சந்தோஷ் குமார், காவேரி செல்வம் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நன்றியுரை ஜெய்சங்கர், பகுதி செயலாளர். இந்நிகழ்வில் தோழர் முத்தரசன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். எஸ்ஐஆரில் இணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளும் அரசு ஊழியர்களுக்கு ஒத்துழைக்கும்படி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தினார்.
அவசியம் இல்லை. இடதுசாரி வெற்றி பெற்றிருக்காங்க. ஏதோ ஒரு சூழல்ல நம்ம மாணவர் மன்றம் அவர் முதல் கேட்டு தான் வந்தேன், முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அந்த அணியில நிதி கொடுக்க முடியாது. இந்த தாவா நடந்துகிட்டே இருக்கு ரெண்டு பேருக்கும். கேரளத்துல சிபிஎம், அடுத்தது C B I, ரெண்டாவது பெரிய கட்சி அந்த கூட்டணியில கலந்து கொள்ளாமலேயே கேட்காமலேயே அந்த கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டார்கள். அங்க நம்ம மாநில செயலாளர் லேசா அறிக்கை விட்டாரு. நம்ம பத்திரிகை வந்து பார்த்துருக்கோம். மிக கடுமையான போர். சரி, கூட்டணியே முடிஞ்சு போயிருமா, உடஞ்சி போயிருமா, ஆறு மாசம் யாரும் நினைக்கிறோம். சிபிஎம் இல்லாம நாமும் வெற்றி பெற முடியாது. இதுதான் யதார்த்தமான உண்மை. அங்க இருக்கிற ஒரு மாநில செயலாளர் சிபிஐயா அது யாரு என்று கேட்டார். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த சூழல்ல இந்த பிரச்சனை வந்து கேட்டார். நம்ம மாநில செயலாளர் விநாயகம் ரொம்ப பொறுமையா, ரொம்ப நிதானமா, ரொம்ப பெருந்தன்மையா அவரா அப்படி சொன்னாருன்ட்டு அலட்சியப்படுத்தி போயிட்டாரு. அவ்வளவுதான். இப்ப அங்க அந்த ஒத்துக்கொண்டு கையெழுத்து போட்டதை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். ஒரு குழு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த கல்வி பிரச்சனை சாதாரணமான பிரச்சனை அல்ல.
ஏன்னா ஒரு நாட்டில் கல்வி என்பது ரொம்ப முக்கியமானது. கல்விதான் வளர்ச்சிக்குரியது. பழைய நிலைக்கு போகுது. ஏற்கனவே இருந்ததில்லை, நான்கு வர்ண கொள்கை அடிப்படையில் யார் படிக்கலாம் யார் படிக்கக்கூடாது அப்படின்றது இல்லை. அந்த நிலைக்கு திரும்ப கொண்டு வருவதற்கு மிக லாபகரமான முறையில், கெட்டிக்காரத்தனமான முறையில், அவர்களுக்கே உரிய முறையில் அந்த தேசிய கல்வியை கொண்டு வந்திருக்கிறார். அதே மாதிரி இந்த தீவிர வாக்காளர் வாக்காளர் பட்டியல் திருத்தம், இந்த விஷயத்தை உண்மை என்ன? ஆகவே பீகார்ல பண்ணது மாதிரி ஹரியானாவில் பண்ணது மாதிரி தமிழ்நாட்டில் பண்ண முடியுமா முடியாதா என்பது வேறு விஷயம், அது வேறு. ஆனால் நம்ம நாடு ஒரு ஜனநாயக நாடு. நாடு விடுதலை பெறுவதற்கு முன்னரும் தேர்தல்கள் நடைபெற்றது. விடுதலை பெற்ற பிறகு விடுதலைக்கு முன்னரும் நடைபெற்றது. சென்னை மாகாணத்தில் நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, குமாரசாமி ராஜா ஆட்சியில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார், இப்படிலாம் பலதெல்லாம் இருக்கு. விடுதலை பெற்ற பிறகு நாற்பத்தி ஏழு விடுதலைக்கு பிறகு முதல் பொது தேர்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
சொல்லுங்கள். போவா?
இப்போ நூத்தி நாற்பது கோடி பேர். அப்ப நூத்தி நாற்பது கோடி பேர் இல்லை, முப்பது முப்பத்தி ரெண்டு கோடி பேர் தான்.
இல்லைண்ணே, செக் பண்ணிட்டு சொல்லட்டுமா?
பாரதியார் படத்துல முப்பது கோடி பேர் தான் சொல்லுவார்,
பார்த்துட்டு வரேண்ணே. நாளைக்கு சேகர் பாபு அமெரிக்காவில் பார்த்துட்டு வரேன்.
முப்பது கோடி பேர் தான் சொல்லுவார். ஐம்பத்தி ரெண்டு முதல் பொது தேர்தல். முதல் பொது தேர்தலிலேயே அறிவிக்கப்பட்ட மிக முக்கியமான செய்தி என்னவென்றால் அனைவருக்கும் வாக்குரிமை. ஆண் பெண் ஏற்கனவே வேறுபாடு இல்லாமல் இருந்தது. பட்டதாரிகளுக்கு தான் வாக்குரிமை, பட்டா என வைத்திருப்புக்கு தான் வாக்குரிமை என்ற நிலைமைகளை எல்லாம் மாற்றி இன்னும் பல நாடுகள்ல பெண்களுக்கு வாக்குரிமை இல்லை என்றெல்லாம் இருந்தது.
ஐயா, லாரி, குப்பை லாரி ஏதோ
அது எல்லாவற்றையும் துடைத்தெறிந்து வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை.
சொல்லுங்க.
அன்னைக்கு வயசு இருபத்தி ஒண்ணு முதல் பொது தேர்தலில்.
எங்கே இருக்கீங்க?
முதல் பொது தேர்தலில் மஞ்சள் பொட்டி, சிவப்பு பொட்டி, இந்த மாதிரி கலர் பொட்டி தான்.
ஆமாவா?
காங்கிரஸுக்கு ஒரு கலரு, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கலரு பெட்டி. ஏன்னா இப்போ எழுத படிக்க தெரியாதவங்க நிறைய பேர் இருந்ததுனால கலரை பார்த்து ஓட்டு போட்டுறது பெட்டியில, அப்படிதான் போட்டுட்டு இருந்தாங்க.
வெளியே வெளியில் கேட்டீங்களா?
ஆனா அனைவருக்கும் வாக்குரிமை, இருபத்தொரு வயசு வந்தால் அனைவருக்கும் வாக்குரிமை. அப்புறம் அதுக்கு பிறகு இப்போ பதினெட்டு ஆயிடுச்சு. இந்த பதினெட்டையே இப்போ குறைக்கணுங்கிறாங்க. இந்த பதினெட்டு வயசே இன்னும் குறைக்கணும், பதினாறு வயசு ஆக்கணும் என்ற கோரிக்கையில வந்துட்டு இருக்குது. வரும்போது வரட்டும், அதை பார்த்துக்கலாம்.
ஓ, சரி
இதுல இருக்கிற அடிப்படையான உரிமை என்ன?
சரி.
ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தான்
இது C P I program, C P I
தேர்தலில் நிற்க விரும்பினால் நிற்கலாம்,
communist.
அல்லது ஒருவரை முன்மொழியலாம், வழிமொழியலாம்,
போடுறேன் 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 போடுறேன்.
அல்லது தான் விரும்புகிற கட்சிக்கு விரும்புகிற வேட்பாளருக்கு வாக்களிக்கலாம். ஒரு அடிப்படையான ஜனநாயக உரிமை.
ரொம்ப ஆழமான பிரச்சனை இந்த பிரச்சனை. இது ஒண்ணுலதான் எல்லாரும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு ஒரு வாக்கு தான், ஒரு ஆளுக்கு ஒரு வாக்கு தான். மும்பையில் இருக்கிற பேர் என்ன, முகேஷ் அம்பானி. முகேஷ் அம்பானி அவர் இந்தியா உலக பணக்காரர்ல அவர் ஒருத்தர். அவர் பெரிய பிரம்மாண்டமான வீடு வச்சிருக்கிறாரு. அவங்க வீட்டில் அறநூறு பேர் வேலை செய்கிறாங்க.
லாரி ஓடுதா ஏதோ சொல்றீங்க, ஆமாண்ணே.
வீட்டு வேலை செய்கிறவங்க அறநூறு பேர் இருக்கிறாங்க. அந்த அறநூறு பேர் இருக்கிற தொழிலாளிக்கும் ஒரு ஓட்டு தான்.
அப்படிங்களா?
இந்த அறநூறு பேர் வச்சு வேலை வாங்குற அம்பானிக்கும் ஒரு ஓட்டு தான்.
மதன் ரொம்ப நல்லவனா பாய்.
அதன் மதிப்பு ஒரே மதிப்பு தான்.
பாய் இருக்காங்கண்ணா, தரமாட்டேன்.
அதுக்கு ஒரு மதிப்பு, இதுக்கு ஒரு மதிப்பு கிடையாது, ஒரே மதிப்பு தான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த அந்த ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய செயல் போடணுமா இல்லையா?
சேகர் பாபு நாராயணன் கால்டாக்ஸில் ஆமாண்ணே. சூப்பர் இங்கே தான் இருந்தார்.
இல்ல திமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் என்ன வித்தியாசம் என்ன இருக்குது?
ஆ, வந்துடுறேன் வந்துடுறேன்.
அண்ணா திமுக எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு?
சரிண்ணா, நான் போயிட்டுருக்கேன் போயிட்டுருக்கேன்.
தீவிர சீர்திருத்தத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறார். ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டு அடுத்தது என்ன சொல்றாரு? இந்த சீர்திருத்தம் மேற்கொள்கிற பொழுது உடன்பிறப்புகள் கூடவே போங்கிறார். கண்காணிக்கிற ஏன் கண்காணிக்க சொல்ற? ஏன் கண்காணிக்க சொல்ற? ஏன் ஆதரிக்கிற? இது தேவைதான், இது கொண்டு வருவதுதான் நல்லது. உங்க ஜெயக்குமார் தான் இருக்கு பேட்டி கொடுக்குறாரு, உங்க ஊர் ஜெயக்குமார்.
சொல்லுங்க.
ஆதரிக்கிறேன்னு ஏன் கண்காணிங்க ஏன் சொல்ற? ஒரு சந்தேகம் இருக்கு. என்ன சந்தேகம்? இந்த அதிகாரி போறவன் நமக்கு ரெட்டலைக்கு வர்ற ஓட்டை இல்லைன்னு ஆக்கிட்டா என்ன பண்றது பயம். நம்ம சொல்றது திமுக சொல்றது, நம்ம திமுக அணியில் உள்ள நம்ம சொல்றது, என் கட்சிக்கு ஓட்டு வருமா ஓட்டு வராதாங்கிறது அடுத்த விஷயம். ஒருவனுடைய ஜனநாயக உரிமையை நீ பறிக்காதேங்கிறதா இது ஜனநாயகம். நாட்டில் ஜனநாயகம் ரொம்ப முக்கியமானது.
சொல்லுங்கம்மா.
அந்த ஜனநாயக உரிமையை பறிப்பதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது, நீ பறிக்க கூடாது.
சேகர் பாபு முடிச்சுட்டு இப்போ வெளியே வரேன்.
யாரெல்லாம் தகுதி உள்ளவர்களோ அத்தனை பேரும் வாக்காளராக இருக்கணும்.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்மா. டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டேன், செவன் ஓ கிளாக் வந்துட்டேன்.
நீ கண்டபடி நீக்க கூடாது.
இதோ முடிச்சுட்டு வெளியே வந்து ஃபோன் பண்ணுறேன்னா வாங்க சொல்லுங்கள்.
பீகார்ல நீக்கின கோர்ட் வரைக்கும் போய் அப்புறம் ஒரு பகுதியை நீக்கி ஒரு பகுதியை சேர்த்த, ஹரியானாவில் பிரச்சனை பிரச்சனைகள் வருது. அப்ப ஒரு ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடிய செயல். ஏற்கனவே என்ன பண்ணாங்க பிஜேபி? என்ன பண்ணா கட்சிகளோட கூட்டணி சேருவாங்க, அந்த கட்சியை உடைச்சிருவாங்க. மகாராஷ்டிரா உடைச்சாங்கல்ல, சிவசேனை உடைபட்டதில்லை, சரத்பவார் கட்சி தேசியவாத காங்கிரஸ் உடைபட்டதில்லை. ஒரு கட்சியோட கூட்டணி சேருவாங்க, அந்த கூட்டணியை அரவணைப்பார்கள், அரவணைத்து பயணம் செய்வார்கள். பயணம் செய்து கடைசி என்ன பண்ணுவாங்க? அதை உடைச்சிருவாங்க, ரெண்டாக்கிடுவாங்க.
அதுதான் அண்ணா திமுகவுக்கு எதிர்காலம் நடக்க போற, அப்படிதான் அது ஆக போகுது. அது வேற விஷயம். கட்சிகளை உடைச்சாங்க, எதிர்கட்சியில உள்ளவங்க மேல அமலாக்கத்துறை மூலம் வழக்கு போட்டாங்க. வழக்கு போட்டவொடனே பாதிக்கப்பட்டவன் தான் தப்பிக்கிறதுக்காக என்ன பண்றான்? உடனே பிஜேபியில சேர்றான். பிஜேபியில சேர்ந்தோன்னா புனிதமாயிடுவான். அப்ப அமலாக்கத்துறை என்கிற அந்த துறையை பயன்படுத்தி மிரட்டி ஆள் சேர்க்கிறான். நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், கட்சி தலைவர்களை தன் கட்சியை சேர்த்து பலப்படுத்திக்கிறான். சரி, இது எதுக்கு கட்சி எதுக்கு உடைக்கணும்? எதுக்கு அவன் மேல வழக்கு போட்டு அவனை சரண்டரா பண்ணி நம்ம கட்சியில சேர்க்கணும்? வாக்காளரவே இல்லாம ஆக்கிட்டா வேலை முடிஞ்சிருது இல்ல. யார் யாரெல்லாம் திமுக அணிக்கு ஓட்டு போடுவான் அந்த வார்டுல அப்படின்னு கணக்கு பார்த்து அவனை பூரா காலி பண்ணியாச்சுன்னா பிரச்சனையே இல்லை. அப்ப இது என்ன ஜனநாயகம்? இந்த ஜனநாயகத்தை நம்மளால ஏற்க முடியுமா? ஏற்கலாமா? அப்ப இது எல்லாருக்கும் கோபம் வர வேண்டாமா? ரஷ்யாவில இம்மன்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் அப்படி நாடு இருந்து இங்க எப்படி இருக்கு? இங்கேயும் அப்படிதான் இருக்கு. அப்ப இந்த ஒரு புரட்சி வேண்டாமா? இங்க புரட்சி நடைபெற வேண்டாமா? இந்த நவம்பர் புரட்சி தினத்தை நாம் கொண்டாடுவது லெனினை தூக்கி வைத்து கொண்டாட வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அந்த புரட்சிக்கு வாழ்த்து கூற வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, அத்தகைய புரட்சி இந்தியாவில் இந்த மண்ணிலும் நடைபெற வேண்டும். ஒரு உண்மையான ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும். எப்படி ரஷ்யாவில் குடிமக்களின் ஆட்சியாக உருவானதோ அதே போன்று இந்தியாவிலும் குடிமக்களுக்கான ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்க வேண்டும். இப்ப நடந்து கொண்டிருக்கிற முயற்சி என்ன? இந்தியாவில் பல கட்சிகள் இருக்கக்கூடாது, ஒரு கட்சி ஆட்சி முறை, ஒரே ஒரு மொழி, அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி ரெண்டு மொழி ஏற்க முடியாது. ஒரு மொழி, ஒரு கட்சி, ஒரு ஆட்சி என்ற நிலைக்கு காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார். மிக தந்திரமாக, கெட்டிக்காரத்தனமாக, லாவகமாக அவர்களுக்குள்ள வாய்ப்புகள், நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்துறது. அவருக்குள்ள வாய்ப்பு என்ன? மதம் ஒரு வாய்ப்பு, ஜாதி ஒரு வாய்ப்பு, கடவுள் ஒரு வாய்ப்பு, மக்களுக்கு இருக்கிற மூட நம்பிக்கை, பழக்க வழக்கங்கள் வாய்ப்பு. இதெல்லாம் பிஜேபிக்கு ரொம்ப சாதகமான விஷயம், ரொம்ப ரொம்ப சாதகமான விஷயம். ரொம்ப நாடியாது காத்திருக்க அவங்களுக்கு விரும்பல, நானும் போகணும். இப்போ விநாயகர் சதுர்த்தி நம்ம என்ன புதுசாக கொண்டாடுறோம்? விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை சுட்டு சாப்பிடுவோம்ல, நம்ம என்ன புதுசாக கொண்டாடுறோம்? வீட்டில் அன்னைக்கு போய் எங்கேயாச்சும் களிமண்ணை குளத்துல, வாய்க்காலில், வயலில் களிமண் எடுத்துகிட்டு வந்து நம்மளே ஒரு பிள்ளையார சின்னதாக செஞ்சு அதை வச்சு கொழுக்கட்டை பண்ணி, சுண்டல் பண்ணி, பொறி வச்சு படைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்பயே ராத்திரியோட ராத்திரியை கொண்டு போய் குளத்துல விட்டு வந்துடுவோம். அதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
மண்ணு தானே அது, மண்ணு தண்ணியில கரைஞ்சு போயிடும். இப்போ விநாயகர் சதுர்த்தி எப்படி நடக்குது, எப்படி நடத்துறாங்க? பணம் கொடுத்து நடத்துறாங்க. பணம் கொடுத்து ஒரு இடத்துல விநாயகர் சிலை பெரிய பிரம்மாண்டமான சிலையை வச்சு அதுக்கு பந்தல் போட்டு கொட்டாக போட்டு மைக் செட்டு வச்சு ஒரு பத்து பேர் இருபது பேரை தயார் பண்ணி விட்டு அவன் ஃபுல்லாக ஒரு பத்து நாளைக்கு தண்ணி அடிக்கிறதுக்குள்ள காசெல்லாம் கொடுத்து கடவுள் பேரால மக்களை ஏமாற்றுகிற காரியம். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிற விஷயம். இந்த சாதகமான விஷயங்களை எல்லாம் பயன்படுத்தி கொண்டு ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சியை நிறுவுவதற்கான பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அப்ப என்ன பண்ணணும், நம்ம என்ன பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த உண்மைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லி மக்களிடத்துல ஒரு விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். திமுக ஆட்சியில் இருக்கலாம், எல்லாம் போலாங்க. அண்ணா திமுக ஆட்சிக்கு வரலாம், வராமல் போகலாம். பிஜேபி நீங்க ஆட்சியில் இருக்கலாம், நாளைக்கு இல்லாம கூட போகலாம். நாளைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சிக்கு வரலாம், வராமல் போகலாம். அது வல்ல பிரச்சனை, அது வல்ல பிரச்சனை. ஆனால் ஜனநாயகம் என்பது ஒன்று இருக்க வேண்டும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஜனநாயகம் இல்லை அப்படின்னா இந்த கூட்டம் நம்ம நடத்த முடியுமா? நம்ம பேச முடியுமா? கருத்து பரிமாற்றம் செய்ய முடியுமா? எழுத முடியுமா? முடியாது. அப்ப ஜனநாயகத்தை அழிப்பது, எந்த ஜனநாயகத்திற்காக நாம் போராடி வெற்றி பெற்றோமோ இருநூறு ஆண்டு காலம், அந்த ஜனநாயகத்தையே முற்றிலுமாக குழி தோண்டி புதைக்கக்கூடிய ஒரு மோசமான சூழலில் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு ஒரு சின்ன உதாரணத்தோட நான் முடிச்சிடறோம். இந்த வாரம் கணசிட்டியில என்ன கொடுமையான சிலந்தியா, கொடுங்கோல் சிலந்தி, கொடுங்கோல் சிலந்தி அப்படின்னு ஒரு கட்டுரை வந்திருக்கு. போன வாரம் வந்திருக்கு, அது எல்லாரும் படிங்க. சிலந்தியும் ஈயும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு புஸ்தகம், பதினஞ்சு பக்கம் தான். போற பக்கம் நீங்க எல்லாரும் படிச்சிடலாம். நம்ம இன்ஸ்டிடியூட்ல எழுதிட்டு இருக்காங்க. ஒரு ஜெர்மனி எழுத்தாளர் எழுதியது, மிகப்பெரிய புரட்சியாளர், மார்க்ஸ் ஏங்கல்ஸோட பயணம் செய்தவர். அவர் எழுதிய சிலந்தியும் ஈயும் அப்படின்னு. சிலந்தி தெரியுதுல்ல உங்களுக்கு? வீட்டில் எட்டுக்கால பூச்சின்னு சொல்லுவோம்ல, ஆ எட்டுக்கால பூச்சின்னு சொல்லுவோம். அதை கிணத்து பூச்சி. அது என்ன பண்ணா, இந்த கார்னர்ல வீடு கட்டுறது. வீடு நம்ம வீடு, வீடு நம்ம காசு போட்டு கட்டின வீடு, அல்லது நம்ம அட்வான்ஸ் கொடுத்து வாடகை இருக்கிற வீடு. மொத்தத்தில் நம்ம வீடு, அது வாடகை வீடோ, சொந்த வீடோ, குடிசை வீடோ, மாடி வீடோ, ஓட்டு வீடோ, ஏதோ ஒரு வீடு நம்ம குடியிருக்கிறோம். இது நம்ம வீடு. நம்மளை கேட்காம அந்த பூச்சி வீடு கட்டுது.
சிலந்தி பூச்சி கூடு கட்டுது. அதை பார்த்துருப்பீங்க. அது அது வாயிலேருந்து வர்ற அந்த அந்த நீர் இருக்குல்ல, உமிழ் நீர்னு சொல்றோம்ல, அந்த நீரை கொண்டு அது வீடு கட்டுது. இந்த கார்னர் கார்னர் கட்டும், இங்கே இருந்து ஒண்ணு, இங்கே இருந்து ஒண்ணு, இங்கே போட்டு வலையா பின்னிடும். பின்னிட்டு ரொம்ப அமைதியாக உட்காந்துருக்கும். முண்டாது முழங்காது. அதுக்கு எட்டு கால், அதனால தான் எட்டு கால் பூச்சின்னு சொல்றது. எட்டு கால், முன்னாடி ரெண்டு கால் இருக்கும், மற்ற இந்த பக்கம் மூணு கால், இந்த பக்கம் மூணு கால் இருக்கும். இந்த ஈ என்ன பண்ணா அப்படியே பறந்து வரும். அதுக்கு ஈ என்ன பண்ணா நீண்ட தூரம் பறக்காது. அப்படி பறந்து அங்கே அங்கங்கே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மேலே வந்து உட்காந்து தட்டிட்டோன்னா அப்படி போயிட்டு திரும்பி வந்து உட்காரும், போய் தட்டிகிட்டே இருக்கும். இந்த ஈ போய் அதில் உட்காந்துரும். அதுக்கு உட்கார்றதுக்கு அதுக்கு இடம் தேவை, அவ்வளோதானே. அது போய் உட்காரும். அதை போய் உட்கார்ந்தோன்னா அதால் திரும்பி கிளம்ப முடியாது, மாட்டிக்கும். இந்த பசையில இந்த சிலந்தி பூச்சி இந்த பின்னி இருக்கிற அந்த வலை பசை இருக்குல்ல, அந்த பசையில அது வசமா மாட்டிக்கும். அது மாட்டின பிறகு உட்கார்ந்தா உடனே எந்திரிக்கும்ல, உடனே கிளம்பும்ல, கிளம்ப முடியாது. ரெக்கையை அடிச்சு பார்க்கும், என்னென்ன பார்க்கும், முண்டி பார்க்கும், முரண்டு பார்க்கும், ஒன்றும் நடக்காது. உடனே ஈசனை கூப்பிடும், ஈசா என்னை படைத்த ஈசனே வா, வந்து என்னை காப்பாத்து அப்படின்னு. ஈசன் தானே எல்லாரும் படைச்சார். சிலந்தியும் ஈசன் தான் படைச்சாரு, ஈயையும் ஈசன் தான் படைச்சாரு, எருமையும் ஈசன் தான் படைச்சாரு, இங்க உட்காந்துருக்க நம்மளையும் அவர் தான் படைச்சாரு. அப்படிதானே நினைச்சிட்டு இருக்கிறோம், அப்படிதானே சொல்றோம். என்னை படைத்த ஆண்டவனே என்னை காப்பாரு. உடம்பு சரியில்லாம போயிட்டா ஆஸ்பத்திரிக்கு போனா டாக்டர் காப்பாத்துவாரு. வீட்டுல படுத்துக்கிட்டு ஈசனே கடவுளே என்னை காப்பாத்துனா எந்த கடவுள் வந்து காப்பாத்துவாரு? இருந்தாலும் வந்து காப்பாத்தாரு. ஈ அழகும், ஈசனே என்னை காப்பாற்று, என்னை படைத்தவனே காப்பாற்று. அப்பதான் இந்த இந்த சிலந்தி பூச்சி இருக்குத மெல்லமா அப்படியே நகர்ந்து வரும், சத்தம் இல்லாம ரொம்ப அமைதியா வரும். இந்த ஈ என்ன நினைச்சுக்கணும்னா, நம்ம ஈசன்கிட்ட சொன்னோம்ல, ஈசனே என்னை காப்பாத்துன்னு, நம்ம வேண்டுதல் படிச்சு என்ன பண்றாரு ஈசன் ஒரு ஆள் அனுப்பிச்சிருக்காரு நம்மளை காப்பாத்துறதுக்கு. ஈசன் வர்றான், ஒரு ஆள் வர்றான் நம்மளை காப்பாத்துறதுக்கு. கிட்ட அப்படியே மெல்லமா அப்படியே அந்த வலை அறுந்து போயிடக்கூடாதுல்ல, அந்த வலை அருவாம இருக்கிறதுக்காக மெல்லமா அடிமேல் அடி வைத்து மெல்ல நகர்ந்து நகர்ந்து அப்படியே கிட்ட வரும். கிட்ட வந்தாலும் பரவாயில்லை பிடிக்கும். கடவுள் அனுப்பிச்சுதான் ஈ நினைச்சிட்டு இருக்கு. என்னை படைத்த ஈசனே என்னை காப்பாற்று என்ற வேண்டுதலை ஏற்று யாரோ ஒருத்தர் தூது போல அனுப்பிச்சிருக்காரு கடவுள் அப்படின்னு நம்பிட்டு இருந்த ஈசியன் ஈயினுடைய குரல் வலையை பிடிக்கும். பிடிச்சி மெல்ல மெல்லமா கொஞ்சம் கொஞ்சமா உடம்புல உள்ள ரத்தத்தை பூரா உறிஞ்சி விட்டுரும்.
ஈ பிறகு செத்துரும். செத்த பிறகு தானே கீழே விழுந்துடும். அப்புறம் அந்த எட்டுக்கால் பூச்சி மறுபடியும் போய் உட்காந்துக்கும். அடுத்த ஈயை கூட அவர் காத்துட்டு உட்காந்துருக்கும். அடுத்த ஈ வரும், அடுத்த ஈ வரும். இப்படிதான் அது உணவு. அது வயிறை நிரப்பிக் கொள்வதற்கு அது ஒரு வலையை பின்னி அந்த வலையில அமைதியாக உட்காந்துக்கிட்டு ஈய பூரா ரத்தத்தை குடிச்சு அதை சாப்பிட்டுட்டு அது பலமாக இருக்கிறது. இதுதான் முதலாளித்துவம். முதலாளித்துவம்னா என்ன? எட்டுக்கால் பூச்சி. ஈ யாரு? மக்கள்லாம் ஈ, அவ்வளவுதான். இந்த எட்டுக்கால் பூச்சி என்ன பண்ணுதோ, முதலாளித்துவம் வலைகளை பின்னுகிறது. அது பல மாதிரி பின்னுகிறது. நீ வேலைக்கு வா, உனக்கு நான் இவ்வளவு சம்பளம் தர்றேன் அப்படிங்குது. உனக்கு நான் இவ்வளவு சம்பளம் தர்றேன், ஒரு நாளைக்கு நான் நூறுரூவா தர்றேன், நீ வந்து இந்த ஒரு ஒரு லோடு மூட்டை இறக்கி வச்சுட்டு போ, உனக்கு நூறுரூவா சம்பளம் அப்படின்னு. இந்த ஒரு லோடு மூட்டை எத்தனை மூட்டை, நூறு மூட்டை அறுநூறு மூட்டை, அதை பற்றி இவனுக்கு கவலை இல்லை. நூறுரூவா இவனுக்கு சம்பளம் தான் முக்கியம். இறக்கி வச்சுட்டு சம்பளத்தை வாங்கிட்டு வந்துடுவான். அது மாதிரிதான் ஒவ்வொரு தொழிலும், ஒவ்வொரு தொழிலும் அப்படிதான். சிலந்தி பூச்சியை போல முதலாளித்துவம் உழைப்பாளி மக்களை சுரண்டுகிறது, ரத்தத்தை உறிஞ்சுகிறது. இப்பொழுது முதலாளித்துவத்தோடு சேர்ந்து முதலாளித்துவம் எதை துணையாக சேர்த்துக்கணும்? மதத்தை சேர்த்துக் கொள்கிறது. முதலாளித்துவம் மதத்தை சேர்த்துக் கொள்கிறது தனக்கு சாதகமாக. முதலாளித்துவம் ஜாதியை சேர்த்துக் கொள்கிறது. முதலாளித்துவம் கடவுளை சேர்த்துக் கொள்கிறது. முதலாளித்துவம் நமக்குள்ள மூட நம்பிக்கை பழக்க வழக்கங்களை சேர்த்துக் கொள்கிறது. எல்லாவற்றையும் சேர்த்துக் கொண்டு தன்னை மேலும் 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 பலப்படுத்திக் கொள்கிறது. அதைத்தான் இன்னைக்கு இருக்கிற ஆட்சி, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி இதை பண்ணிட்டு இருக்குது. ஆகவே நான் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். இந்த நவம்பர் புரட்சி தின விழா அங்கே நடந்ததைப் போல இங்கே கடைக்கண் வைக்க வேண்டும். மா காளி அங்க கடைக்கண் வச்சா இங்கேயும் வைக்கணும். யாரு மா காளி? மக்கள் தான் மா காளி. அந்த மக்கள் இங்க கடைக்கண் கண்ணு வைக்கணும். இந்த ஆட்சிக்கு எதிராக கண்ணை வைக்கணும். இந்த ஆட்சி ஒழிகன்னு வைக்கணும். அப்பொழுதுதான் இங்கேயும் ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்திற்கான முறையில், அந்த மாற்றத்திற்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்கிற முறையில் வடசென்னையில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உலகம் முழுவதும் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. உலகம் முழுக்க நடைபெறுகிறது. நீங்க அமெரிக்காவில் பாருங்க, மாநகராட்சி தேர்தல், மாநகராட்சி தேர்தலில் நம்ம மாநகர மேயராக வர முடியுமா?
அந்த அந்த அது இது எல்லாம் பண்ணி மூணு பேர் என்னமோ போட்டி போட்டு ஒருத்தர் தான் ஜெயிச்சோம். ஒருத்தர் தானே நம்ம கட்சியிலே ஜெயிச்சிருக்கு. ஒன்று தான் வட சென்னையில் வேலை. நமக்கு ஒரு நம்பிக்கை வேணும். அமெரிக்காவில் ட்ரம்ப் நிறுத்தின வேட்பாளர் கூட தோற்று போனாங்க. தோற்று போனது மட்டுமல்ல, முஸ்லீம்கள் வெற்றி பெற்று, அதுவும் பெண்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், மேயராக வந்திருக்கிறார்கள். மாற்றம் நிகழாது என்றல்ல, மாற்றம் நிகழும், கண்டிப்பாக நிகழும், கண்டிப்பாக நிகழும். அது எந்த மாற்றமும் கிடையாது. உலகத்தில் ஆகச்சிறந்த தத்துவம் மார்க்சிய தத்துவம். உலகத்தில் வாழுகிற மக்களுக்கு அற்புதமான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை எது தர முடியும்? எந்த சமூக அமைப்பு தர முடியும்? சோசியலிச சமூக அமைப்பில் தான் தர முடியும். முதலாளித்துவ சமூக அமைப்பில் தர முடியாது. எங்கேயும் தரல. எங்கேயாவது நிரூபிச்சிருக்காங்களா? எங்கேயாவது அமெரிக்காவில், பிரிட்டன்ல, பிரான்ஸ்ல, ஜெர்மனில, எங்க வேணாலும் இருக்கட்டும், நிரூபிச்சிருக்காங்க இது வரைக்கும்? எனது நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவருக்கும் சமத்துவமான வாழ்க்கையை நான் தந்திருக்கிறேன் சொல்ல முடியுமா? அமெரிக்காவில் சொல்ல முடியுமா? இங்கிலாந்தால சொல்ல முடியுமா? ஜெர்மனியால சொல்ல முடியுமா? எவனாலும் சொல்ல முடியாது. யாரால் சொல்ல முடியும்? சோசியலிச நாடுகளில் மட்டும்தான் சொல்ல முடியும். ஆகவே நம்ம கட்சி நடத்துறது, இந்திய கம்யூனிஸ்ட் நடத்திட்டு இருக்கிறது என்பது இந்த நாட்டில் ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், ஒரு பொது உடைமை சமுதாயத்தை அமைக்க வேண்டும். இந்த நாட்டில் வாழுகிற நூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்குமான மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கையை தர வேண்டும். அதற்குத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டது. அது நூற்றாண்டு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்ததுன்னா நூற்றாண்டு விழா நிறைவு பெறுகிறது. நூற்றாண்டு கற்ற இந்த கட்சி எந்த நோக்கத்திற்காக, எந்த லட்சியத்திற்காக அது தொடங்கப்பட்டதோ அந்த லட்சியம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு நாம் எல்லாம் சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாக்காளர் திருத்த பணியில நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தோழர் கட்சி திமுகவோடு சேர்ந்து நாமும் இணைந்து அந்த அதிகாரிகள் வருகிற பொழுது கூடவே சென்று உண்மையான வாக்காளர்கள் விடுபடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். வருகிற பதினோராம் தேதி நாம தான் அந்த வலியுறுத்தி சொன்னோம். நம்ம மாநில செயலாளர் தோழர் வீரபாண்டியன் தான் சர்வகட்சி கூட்டத்தில் நாம தீர்மானம் எல்லாம் போடுவோம், போட்டாலும் பத்தாது, நீதிமன்றத்துக்கு போனாலும் பத்தாது, சட்ட போராட்டம் நடத்த வேண்டும். அதே நேரத்தில் மக்கள் இயக்கமாகவும் இது மாற்றப்படணும், மக்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தணும் என்கிற முறை இயக்கமாக நடத்த வேண்டும் என்று நாமும் சொன்ன, மற்ற தோழர் கட்சிகளும் சொன்னார்கள். அதை ஏற்று வருகிற பதினோராம் தேதி அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரணி ஆர்ப்பாட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் வட சென்னைக்கு வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை தனித்தனியாக நடத்துகிறாங்க. மூன்று சென்னையாக பிரித்து நடத்துகிறாங்க. அதில் நம்முடைய தோழர்கள், நம்ம கட்சியில் இருக்கிற அத்தனை தோழர்களும் செங்கொடியோடு, சிவப்பு சட்டையோடு, சிவப்பு துண்டோடு எல்லோரும் பங்கேற்று அந்த பேரணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். அந்த பேரணி என்பது திமுகவை காப்பாற்ற அல்ல, கம்யூனிஸ்ட் கட்சியை காப்பாற்ற அல்ல, காங்கிரஸை காப்பாற்ற அல்ல, விசிகை காப்பாற்ற அல்ல, ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கான போராட்டம். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு வாக்காளருடைய உரிமையும் பறிபோகாமல், அதிமுக ஓட்டு போடலாம், அவன் பிஜேபிக்கு ஓட்டு போடலாம், யார் வேணாலும் ஓட்டு போடலாம், அது வல்ல பிரச்சனை. அவருடைய உரிமை காப்பாற்றப்பட வேண்டாம் என்கிற உன்னதமான ஒரு ஜனநாயகத்திற்கான போராட்டம் என்கிற முறையில் அது நாம் எல்லோரும் பங்கேற்க வேண்டும் என உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த வடசென்னை மாவட்ட குழுக்கு பாராட்டு. அதோடு சேர்த்து இவ்வளவு நாள் என் அருப்பை கேட்டுட்டு இருந்த உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை கூறி நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
ஆர்கே நகர் பகுதி செயலாளர் தோழர் எம் ஜெய்சங்கர் அவர்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, நூத்தி எட்டாவது நவம்பர் புரட்சி தின விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பாக இன்று உரையாற்றிய மதிப்புமிக்க தோழர் தோழர் முத்தரசன் அவர்களுக்கும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து தோழர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வடசென்னை சார்பாக நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.